உட்காருங்க உட்காருங்க. சீதா காஃபி எடுத்துருவாமா? உட்காருங்கம்மா. லக்ஷ்மி, லக்ஷ்மி, பொண்ணுக்கு அலங்காரம் பண்ணிட்டு இருக்காங்க போல. கொஞ்சம் இருங்க, நான் வந்துடுறேன். என்ன எல்லாரும் இங்க நின்னுட்டு இருக்கீங்க?
பின்ன நடக்க முடியாத மாப்பிள்ளைக்காக ஓடிய வர முடியும்?
கை கால்லாம் நல்லா இருக்க மாப்பிள்ளையா தான் உனக்கு பார்த்தேன். நீ ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டியா?
அதுக்காக என் பொண்ணை இப்படி ஒருத்தனை கல்யாணம் பண்ணி கொடுக்க நான் சம்மதிக்க மாட்டேன்.
எந்த அப்பனும் தான் பொண்ணுக்கு துரோகம் செய்ய மாட்டான்.
எந்த அப்பாவும் தன் பொண்ணுக்கு இப்படி ஒரு மாப்பிள்ளைய பார்க்க மாட்டாங்க.
சீதா, எனக்கு வேற வழி தெரியலம்மா. உன் மேல எனக்கு பாசம் இருக்கு, ஆனா பணம் இல்லை. நல்லா இருக்கிற ஒருத்தனை கல்யாணம் பண்ணி ஏதோ ஆக்சிடென்ட்ல அவனுக்கு கையோ கால போயிடுச்சுன்னா புருஷன் வேணான்னு ஒதுக்கி வச்சிருவியா?